அஸ்ட்ரோபக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம சனி வக்ரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாளரை மாதம் பார்த்த இடையானால் சனி வக்கரகதி அடையினர் இந்த சனி வக்ரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்து அடையானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம் அதனால் தான் சொல்கிறது வக்கரகதி அடைகிறதுன்றதன் மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தினைய எடுத்து பார்த்தோமே சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்பறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து அடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கரகதி அடைகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள் எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொழுகப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தாலே ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத்து அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மகே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனி பிரசோதையாது அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்து இடையினால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையிறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடியவர் சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துளம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்தாலேயானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்வோம்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள் அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் அது தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமாயங் விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து இல்லையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வக்கர நிவர்த்தி அடைகிறது இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றிருப்பாள் மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ராசிக்காராக நினச்சிண்டிருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் அதே மாதிரி துளாராசி நினச்சி இருப்பா அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் சரி இந்த வக்கரநிலை சனி பகவானுக்கு வரக்கூடிய வக்கரநிலை கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் இருக்குது இது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அதுவும் ஆட்சி பெற்ற சனி இப்பொழுது குருவின் பார்வையில் இருக்க அதை தவிர ராகுவின் ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி வாரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளோ நாள் அமைஞ்சிருக்கும் இப்போ வக்கரகதியில் இருக்காரு சனி பகவான் இப்போது வந்து பார்த்தேன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து வக்கரகதி அடைகிறார் இதனால் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தேன்னா செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தேன்னா இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி கர்ம காரகன்னு சொல்லக்கூடியதுனால தொழிலில் வந்து மாற்றங்கள் இருக்கும் ஏற்றங்கள் இருக்கும் பா அதாவது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதிய தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுப்பார் அதுக்கப்புறம் தவிர பார்த்து இல்லையானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய லாபஸ்தானத்துலேயே இருக்கக்கூடியவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனியாக இருந்து வக்கரகதி அடையிறதுனாலையும் அவர் வந்து போரட்டாதி மூணாம் பாதத்திலருந்து வக்கரகதி அடைஞ்சி ரெண்டு ஒன்று அது தவிர போரட்டாதி ஒன்றாம் பாதத்திலிருந்து வக்கர நிவர்த்தியாரர் அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலகட்டம் இந்த காலகட்டம் போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் முதல்ல வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா முதல் ஒன்றரை மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் அதாவது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூணு ஏழு பத்துன்னு மூணு இடத்த பார்க்குறாரு அதாவது மேஷம் சிம்மம் மற்றும் ரிச்சிகத்தை பார்க்குறாரு இந்த காலகட்டங்களில் முதல்ல உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சனி பார்க்குற இடம் பாழன்னு சொல்லுவாங்க அதனால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அடுத்தது பார்த்த எடுத்த காரியங்கள் எல்லாமே பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும் இருந்தாலும் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைய போகிறது அதுவரை பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசியை சனி பார்க்கறதுனால எல்லா விதமான கன்ஃபியூஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் குருவினுடைய பார்வை சனிக்கு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் வந்து பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை தொழிலில் பார்த்திங்கன்னா அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதுவரை பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உங்களுடைய தொழிலில் வந்து மூலதனங்கள் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அது நல்லபடியாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவாளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் சுமூகமாக தீர்த்து கொள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா தொழிலில் வந்து பின்னடைவு கொஞ்சம் இருந்தாலும் அதாவது இவ்வளவு நாளாக தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் பணம் வர விருந்துகிட்டு இருந்திருக்கும் இப்போ வந்து கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையிலும் தாய் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையப்போகிறது அதுவரை பேச்சில் கொஞ்சம் வந்து அதாவது கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் வாக்கில் பார்த்த இல்லையானால் பூரட்டாதி ரெண்டாம் மாதம் போகும்பொழுது பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு இந்த சனி வக்கர நீ வக்கர காலங்கள் வந்து பார்த்தாலேனால் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் புது முயற்சிகளில் சற்று ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவும் முக்கியம் தொழில்களில் பெரிய ஏற்றங்கள் கிடைத்தாலும் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மி இவ்வளோ நாள் வந்த லாபங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல்நிலை உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர தாயின் உடல்நிலை தந்தையின் உடல்நிலையில் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பேச்சில் கவனமாக இருங்கோ குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்க வாழ்க்கை வேலையின் முன் நிமித்தமாக அதில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் இருப்பினும் குருவின் பார்வை இருக்கிறதுனால எல்லாமே நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது பார்த்த ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடுமுடியில் போய் சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பிராயச்சித்தம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக போகும் அது தவிர பார்த்த இல்லையானால் சனிக்கு உண்டானது காகத்து காகம்னு சொல்லுவாங்க அதனால் சனிக்கிழமை சனிக்கிழமை காலை சாப்பிடுவதற்கு முன்னாடி சாதம் ஒரு இது புதிய சாதம் வந்து ஒரு உருண்டை வந்து காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிட்றதன் மூலியமாக சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓடக்கூடும்